ஒருவர் ஞானஸ்நானம் பெற வேண்டும். ஞானஸ்நானம் பெற்றவங்களும் கவனிங்க, ஞானஸ்நானம் பெறாதவங்களும் கவனிங்க. ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? முதலாவது லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல், அதாவது யோவான் ஸ்நானகனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடு உண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். Reason number one, why we should take baptism. ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? Number one, baptism is the counsel of God. ஞானஸ்நானம் என்பது தேவனுடைய ஆலோசனை. ஞானஸ்நானம் என்பது ஒரு சபையின் ஆலோசனை அல்ல, அது ஒரு மனிதனுடைய ஆலோசனை அல்ல, ஒரு குடும்பத்தினுடைய ஆலோசனை அல்ல. இன்றைக்கு சில வீடுகளிலே பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை சொல்லுவாங்க, எப்பா நீ ஞானஸ்நானம் எடுக்கணும்பா என்று சொல்லுவாங்க. கேட்கிற பிள்ளைகள் அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு, எடுக்கிற மம்மி, ஒரு நாள் எடுப்பேன், என்னைக்கா ஒரு நாள் நான் எடுப்பேன் அப்படின்னு மம்மி சொன்னாங்க, டேடி சொன்னாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஞானஸ்நானன்றது மம்மி சொல்கிற ஆலோசனை இல்லை, டேடி சொல்கிற ஆலோசனை இல்லை, பாஸ்டர் சொல்கிற ஆலோசனை இல்லை. ஞானஸ்நானம் என்பது தேவனுடைய ஆலோசனை. தேவனுடைய ஆலோசனை எப்படிப்பட்டது? அது சத்தியம் உள்ளது. தேவனுடைய ஆலோசனை உண்மை உள்ளது. தேவனுடைய ஆலோசனை வல்லமை உள்ளது. அவருடைய ஆலோசனையின்படி கேட்டு நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்ப ஞானஸ்நானம் ஏன் பெறணும் என்று கேட்டா, இது சபையின் ஆலோசனையோ குடும்பத்தின் ஆலோசனையோ மனிதனுடைய ஆலோசனையோ ஏன் போதகருடைய ஆலோசனை அல்ல, தேவனுடைய ஆலோசனை. ஆகவே ஞானஸ்நானம் பெற வேண்டும். இரண்டாவது, ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மத்தேயு மூன்று பதிமூன்று. அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். யோவான் அவருக்கு தடை செய்து, யார் ஞானஸ்நானம் கொடுக்க வந்தானோ அவனே தடை செய்தான். யோவான் இயேசுவுக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாய் இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். Why should we take baptism? ஏன் ஒருவர் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? இரண்டாவது முக்கியமான காரணம், baptism was confirmed by Jesus himself. ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்பது வேறு யாராலும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலே உறுதி செய்யப்பட்டது. இந்த உலகத்திலே ஞானஸ்நானம் பெற அவசியம் இல்லாத ஒருவர் உண்டானால் அது இயேசு மாத்திரம்தான். ஆனால் இயேசுவே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று அந்த சத்தியத்தை உறுதிப்படுத்தினார். தானே போய் ஞானஸ்நானம் பெற்று நீதியை நிறைவேற்றுவதற்கு நம் எல்லாருக்கும் முன் அடையாளமாக, முன்னோடியாக சென்றார். யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி அனுப்பப்பட்டவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நீங்க எனக்கு கொடுக்கணும், நான் உமக்கு கொடுக்கக்கூடாது. ஆனா இயேசு அதை சம்மதிக்கவில்லை. நாம் ஞானஸ்நானம் பெற வேண்டியது அவசியம். ஞானஸ்நானம் பெறுவதினால்தான் எல்லா நீதியையும் நாம் நிறைவேற்றுகிறோம் என்று இயேசு ஞானஸ்நானம் பெற்றார். இன்றைக்கு யாராவது ஒருத்தர் இங்க உட்கார்ந்துட்டு நான் ஞானஸ்நானம் பெறணுமா என்று நீங்க சந்தேகத்தில் இருந்தீங்கன்னா, I want to let you know Jesus himself confirmed to us that baptism is necessary. இயேசுவே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று உறுதியளித்திருக்கிறார். ஒருவேளை ஞானஸ்நானம் பெறுவது வேண்டுமானால் பெறலாம், வேண்டாம் என்றால் விட்டுவிடலாம் அப்படின்ற ஒரு சாய்ஸ், தெரிந்தெடுப்பா இருக்குமானால், அது ஒரு ஆப்ஷனா இருக்குமானால், யோவான் ஸ்நானகன் இயேசுவை தடை செய்த போது, சரிப்பா நீயே சொல்லிட்ட நான் ஞானஸ்நானம் பெற வேண்டான்னு, மற்றவங்களுக்கு கூட நான் நின்னு வேடிக்கை பார்க்கிறேன் என்று இயேசு சொல்லியிருப்பார். ஆனா இயேசு அப்படி சொல்லலை. எல்லா நீதி நிறைவேற்றுவதற்கு ஏற்றதா இது ஏற்றதா இருக்கிறது, நீ இடம் கொடு என்று சொன்னார். தனக்கு வந்த தடையையும் கர்த்தர் நிவிர்த்தியாக்கி ஞானஸ்நானம் பெறுவதை உறுதி செய்தார்.
ஞானஸ்நானம் பெறாம நான் திரும்பி போக மாட்டேன் என்று ஞானஸ்நானம் பெற்றார். Why should we take baptism? Number one, baptism is the counsel of God. இது மனுஷ ஆலோசனை அல்ல, தேவ ஆலோசனை. Number two, why should we take baptism? ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? Because it was confirmed by Jesus. இயேசுவே ஞானஸ்நானம் பெற வேண்டியது அவசியம் என்பதை உறுதி செய்தார். Number three, why should we take baptism? ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அப்பொழுது வானத்திலிருந்து, பதினேழாம் வசனம், வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று வானத்திலிருந்து வந்த சத்தம் உரைத்தது. Why should we take baptism? Number three, because baptism was commended by God. Baptism was commended by God. ஞானஸ்நானம் ஏன் பெற வேண்டும் என்றால், தேவன் அதை ஆமோதித்தார். இயேசு ஞானஸ்நானத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது பிதாவானவர் வானத்திலிருந்து சத்தமிட்டு பேசினார், இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். எப்பொழுது ஒருவன் தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியும்? பலியையும் காணிக்கையும் நீர் விரும்புகிறதில்லை. எது தேவனுக்கு பிரியம் என்றால் கீழ்ப்படிதலே கர்த்தருக்கு பிரியம். கீழ்ப்படிவது கர்த்தருக்கு பிரியம். அன்றைக்கு இயேசு ஞானஸ்நான சத்தியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்த போது, இயேசு கீழ்ப்படிந்த போது பரலோகம் அதை ஆமோதித்தது. He was commended by God. அதை பாராட்டினது. ஞானஸ்நானம் பெறுகிறவர்கள் தேவனால் பாராட்டப்படுவார்கள். ஏனென்றால் அது தேவனுக்கு பிரியமானது, அது தேவனுக்கு உகந்தது, அது கர்த்தருடைய நீதியை நிறைவேற்றுகிறது, அது தேவனுக்கு கீழ்ப்படுகிறது. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். மனுஷனால் புகழப்படுகிறவன் உண்மையான புகழ்ச்சியை பெறுகிறவன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க எல்லார்ட்டையும் புகழ்ச்சியை பெற்றிருக்கலாம், எல்லாருடைய பாராட்டி நீங்க பெற்றிருக்கலாம், அநேக இடத்துல பதக்கங்கள் வாங்கியிருக்கலாம். ஆனா வானம் திறந்து தேவன் உங்களை புகழ வேண்டுமா? ஞானஸ்நானம் பெறுவதுதான் வழி.
ஞானஸ்நானம் பெறும் பொழுது தேவன் அவரை பாராட்டினார். அதனாலே ஞானஸ்நானம் பெறுவது அவசியம், அவசியம். எங்கே ஞானஸ்நானம் பெற்றார்? எப்பொழுது இவர் புகழப்பட்டார்? வேதம் சொல்லுகிறது, அவர் தண்ணீரிலிருந்து கரை ஏறின பொழுது. அப்பொழுது என்ன ஞானஸ்நானத்தை இது சொல்லுகிறது? இது முழுகி ஞானஸ்நானம் பெறுவதை சொல்லுகிறது. வேதத்தின்படி பார்க்கும் பொழுது தண்ணீரை தெளித்து ஞானஸ்நானம் கொடுப்பது வேத சத்தியம் அல்ல. தண்ணீரில் முழுகி எடுப்பதுதான் வேத சத்தியம். இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு தண்ணீருக்கு வெளியே நிற்கவில்லை, தண்ணீருக்குள்ளே இறங்கினார், கரையில் ஏறி வந்தார். வானம் அவரை புகழ்ந்தது. இதை நான் சொல்ல வேண்டுமானால் இன்னொரு வார்த்தையை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட முடியும். யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்க. யோவான் மூன்று இருபத்தி மூன்று. சாலீம் ஊருக்கு சமீபமான ஐனோன் என்னும் இடத்தில் தண்ணீர் மிகுதியாயிருந்தபடியால் யோவானும் அங்கே ஞான ஸ்நானம் கொடுத்து வந்தான். ஜனங்கள் அவனிடத்தில் வந்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். எங்கே ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது? தண்ணீர் குறைவாயிருந்த இடத்திலே அல்ல, தண்ணீர் மிகுதியாயிருந்த இடத்தில். தேவனால் பாராட்டப்படுவதற்கு ஞானஸ்நானம் பெற வேண்டியது அவசியம். இந்த ஞானஸ்நானம் என்ன ஞானஸ்நானம் தெரியுமா? தண்ணீரிலே முழுகி ஞானஸ்நானம் பெறுவது. இதைதான் வேதம் அங்கீகரிக்கிறது, தேவன் ஆமோதிக்கிறார். இதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. இது தேவன் வைத்த நியதி. இதை நாம் மறக்க முடியாது. ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? Number one, it is the counsel of God. இது தேவனுடைய ஆலோசனை. ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? Because it was confirmed by Jesus. இயேசுவினாலே இது உறுதி செய்யப்பட்டது. Why should we take baptism? ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? Because it was commended by God. தேவனால் பாராட்டப்பட்டது. Number four, why should we take baptism? ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இயேசுவின் வார்த்தைகள் இவைகள். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள். Why should we take baptism? Number four, because baptism was commissioned by Jesus. ஞான ஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டவர் இயேசுவே.
இது மனுஷனுடைய கட்டளை அல்ல, சபையினுடைய கட்டளை அல்ல, போதகனுடைய கட்டளை அல்ல, இயேசுவினுடைய கட்டளை. உலகமெங்கும் போங்கள், சகல ஜாதிகளையும் நீங்கள் சீஷராக்குங்க, சுவிசேஷத்தை அறிவிங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். கட்டளையிட்டவர் எம்பெருமானாகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவருடைய ஆலோசனை இது, அவருடைய ஆமோதித்த காரியம் இது, இது அவருடைய பாராட்டை பெற்ற ஒரு காரியம் இது. எல்லாவற்றுக்கும் மேலாக இது பரத்திலிருந்து வந்த கட்டளை. தேவன் தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளைகளின்படி செய்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பான் என்பதை மறந்து விடாதீங்க. உங்களுடைய ஆலோசனையை கேட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு வாழ்றதுக்கு பரலோகம் ஆயத்தப்படுத்தப்படல. விசுவாசிகள் கவனிங்க. உங்களுடைய சம்பிரதாயங்களின்படி நீங்கள் வாழ்ந்து உங்கள் சம்பிரதாயங்களுக்காக பரலோகம் திறக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஏமாந்து போவீங்க. அங்கே நடப்பது உங்க சட்டம் அல்ல, மனுஷ சட்டம் அல்ல, உலக சட்டம் அல்ல, தேவனுடைய சட்டம். அவருடைய சட்டத்தின்படி அவருடைய கட்டளையின்படி கீழ்ப்படுகிறவனுக்கு தான் பரலோகம் திறக்கப்படும். அதனால ஞான ஸ்நானம் பெறாம நீங்க பல சாக்கு போக்குகள் சொல்லி கொண்டிருக்கலாம். மறந்துடாதீங்க, இது உங்க ஆலோசனை இல்ல, தேவனுடைய ஆலோசனை. இது மனுஷன் ஆமோதித்ததல்ல, தேவன் ஆமோதித்தது. இது மனுஷனுடைய பாராட்டுக்காக செய்யறதில்ல, சபையின் பாராட்டுக்காக, குடும்பத்தில் இருக்கவங்க பாராட்டுறதுக்காக ஞானஸ்தானம் பெறதில்ல. அப்பா அம்மாவை திருப்திப்படுத்துறதுக்கு எடுத்துறது ஞானஸ்தானம் கிடையாது. தேவனால் புகழப்படும்படி எடுப்பதுதான் ஞானஸ்தானம். எதற்காக ஞானஸ்தானம் பெறுகிறேன்? இது தேவனுடைய கட்டளை. அந்த கட்டளைக்கு நீங்க யாராவது இதுவரைக்கும் கீழ்ப்படியாம இருப்பீங்களானா இன்றைக்கு இந்த ஆராதனை முடியும் பொழுது உங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஏன் ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று கவனித்தோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.